முதல்ல ஒண்ணு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறணும். அகஸ்தியன் வாழ்ந்தது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த காலகட்டத்துல இந்த அளவுக்கு தமிழ் மாதங்கள் பனிரெண்டு, இப்படி நேரம் காலம் அப்படி எழுத்து வடிவில் இப்படி எல்லாம் கொண்டு வர்றது அங்க எதுவுமே கிடையாது. அவன் வாழ்ந்த காலத்துல இருந்த பூமி, சூரியன், சூரிய குடும்பங்களுடைய சுழற்சி முறைகளுக்கும் இப்பொழுது இருக்கிறதுக்கும் நம்ம எழுத்து வடிவுக்கு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அகஸ்தியனுக்கு பின்னாடி அவனுடைய உணர்வை பூமியில கவர்ந்தவங்க, அவனை பின்பற்றி சென்றவங்க எத்தனையோ தத்துவங்களை நமக்கு பல பல காவியங்களை கொடுத்துட்டு போனாங்க. அகஸ்தியன் வந்து பல பேருண்மைகளை அவன் உணர்ந்தாலும் தெரிந்தாலும் எதுவுமே அவன் எழுத்து வடிவில கொடுத்துட்டே போல. எல்லாமே உணர்வுகளா, மூச்சலைகளா. அதாவது இதுல உணர்வு உணர்ச்சி அப்படின்னு சொன்னோம்னா இது இந்த பாஷை இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இப்போ ரோஜா பூனுடைய மனத்தை நுகர்ந்தோம்னா பாஷை தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, பாஷை தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, ஆஹாஹா அப்படிங்கிற சத்தத்தை தான் எழுப்ப முடியும். அதே போல ஒரு வேப்ப மரத்தினுடைய கசப்பான மனத்தை சுவாசிச்சாலும் சரி, வாயில சுவாசிச்சாலும் சரி, ஓய் இந்த சத்தம் தான் வரும். ஸோ உணர்வுக்கொப்ப ஒலிகளை எழுப்பி ஒலிகள் மூலமா இயக்கி அதன் மூலமா தான் இந்த எழுத்து, சொல், பாஷை அப்படிங்கிறத பின்னாடி வந்து வந்தது. ஆகையினால இதுல நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, பின்னாடி வந்த தத்துவ ஞானிகள் தான், அதான் அகஸ்தியனை பின்பற்றி வந்தவங்க தான். இந்த இப்ப நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா, மார்கழியில தான் துருவ நட்சத்திரம் ஒளியின் தன்மை பெற்றது அப்படிங்கிறத கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நம்ம என்ன எடுத்துக்கிற கூடாதுன்னா, காலையில ஆறுல இருந்து ஏழரை வரைக்கும் இந்த நேரம், ஏழரைல இருந்து ஒன்பது வரைக்கும் இந்த நேரம், ஒன்பதுல இருந்து பத்தரை வரைக்கும் இந்த பஞ்சாங்கத்துல எழுதி இருக்கிற மாதிரி வந்து இந்த பேருண்மைகளை அப்படி நம்ம ஒத்து பார்க்க கூடாது. அதுக்கு என்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, சூரியனை நீங்க நட்ட நடு பகல்ல பாக்குறீங்க, கண்ணில் பார்த்தா சிறுசா இருக்கு, ஆனா கடுமையான வெயிலா இருக்கு. காலையிலயும் சரி சாயங்காலம் பாக்குறோம், சூரியனை பார்த்தா பெருசா இருக்கு, ஆனா வெயிலோ கடுமையா இருக்கு. ஆக எப்படி மோதுதோ, நம்ம எப்படி சந்திக்கிறோமோ, துருவ பகுதி, கடல் பகுதி, இப்படி எத்தனை வகைகள்ல மோதி வடிகட்டி வரப்பட போகும்போதே காலையிலையும் சாயங்கால நேரத்திலையும் வெயில் கடுமையா இல்லை. ஆனா உச்சி நேரத்துல நேர்முகமா சந்திக்கப்பட போகும்போது ஒரு லென்ஸை வச்சு நம்ம சூரியனுடைய ஒளிக்கதிர்களை குவிச்சோம்னா ஒரு தீக்குச்சியை தீப்பிடிச்சு எரிஞ்சிடும். அது போலதான் எப்படி குவிக்கப்படுதோ அப்படிதான் இயக்க சக்தி வருது. அது போலதான் ஞானிகள் கண்ட பேருண்மைகளை எல்லாம் நம்ம ஞானிகள் உணர்வோட ஒத்து பார்க்கணும். நம்ம படிப்பறிவை வச்சு அதை ஒத்து பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்மளால அர்த்தம் காணவும் முடியாது. நம்ம அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சு அப்படி போனோம்னா தலைகீழா இருக்கும். அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா கல்லா அறிவு அப்படிம்பாங்க. கல்லா அறிவுனா இது வந்து உணர்ச்சிகளால உணர்வுகளால அறியக்கூடியது. இப்ப எனக்கு பசிக்குது அப்படிங்கிறத காட்டு அப்படின்னு சொன்னா காட்ட முடியாது.
அதை உணரத்தான் முடியும். அப்ப எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்ல போகும்போது இன்னொருத்தர் வந்து அவருக்கு அந்த உணர்வு வந்ததுன்னா எனக்கும் பசிக்குதுன்னு சொல்லுவாரு. இப்போ ஒருத்தர் கொட்டாய் விடுறாரு அப்படின்னு சொன்னா அதை கொஞ்ச நேரம் திரும்ப திரும்ப பார்த்துட்டு என்ன கொட்டாயே விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டே இருந்தா ஒரு பத்து நிமிஷம் கவனிச்சா போதும், அவருக்கும் கொட்டாய் வந்துடும். அல்லது இவர் எந்திரிச்சு தண்ணியை குடிக்க போறாரு, இல்ல யூரினுக்கு போறாரு, சும்மா ரெண்டு தடவை போறாருன்னா என்ன தண்ணி குடிக்கிற தாகமா இருக்கா, என்ன பாத்ரூம் போறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல நம்மளுக்கு அந்த உணர்ச்சி வந்துடும். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுவாச நிலையோட சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா இந்த ஞானிகள் உணர்வோட தான் ஒத்து பார்க்கணும். இந்த திருப்பாவை திருவெம்பாவை மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்ல இதெல்லாம் எழுத்து வடிவுக்கு வந்த பிற்பாடு மக்களுக்கு வந்து ஞானிகள், தத்துவ ஞானி, இன்னைக்கு விஞ்ஞானின்னு சொல்றமே, இது போல தத்துவ ஞானிகள் வந்து நெறிப்படுத்துறதுக்காண்டி, மக்களை ஒழுங்குபடுத்துறதுக்காண்டி, துருவ நட்சத்திரத்துடைய ஈர்ப்போட்டத்துல அழைச்சிட்டு போறதுக்காண்டி சொல்லப்பட்ட பேருண்மைகள் தான். அதனால நம்ம இந்த கேள்விக்கு நேரடியாக அப்படி பதில் எடுத்துக்கிற முடியாது. ஆனாலும் ஏன் மார்கழியில என்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க தட்சிணாயனம் உத்தராயணம் சொல்லி. இந்த தட்சிணாயனம்ங்கிறது இந்த மார்கழி மாசத்தோட தான் முடியுது. அதுக்கப்புறம் உத்தராயணம்ங்கிறது திரும்புறது. இந்த உத்தராயணம்னா வடக்கு திசையை நோக்கி சூரியன் வந்து திரும்புது. இப்ப நம்ம எல்லாருமே துருவ நட்சத்திரத்தின்பால் திரும்பணும் அப்படிங்கறதுனாலதான் உத்தராயணம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அந்த உத்தராயணத்துலதான் இந்த வைகுண்ட ஏகாதசி இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுக்கு அந்த இடத்த ஒட்டி தான் வரும். ஆக மனிதர்களுடைய மனங்களை தயார்படுத்தி துருவ நட்சத்திரத்தினுடைய ஈர்ப்போட்டத்துக்கு திசை திரும்பி போறதுக்காண்டிதான் உத்தராயணம் சொல்லுவாங்க. முருகனுக்கு உகந்த நாள் என்னன்னு கேட்டா பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. சோ இந்த மார்கழி முடிஞ்சது இந்த உத்தராயணமே ஸ்டார்ட் ஆகும். அதே சமயத்துல துருவ நட்சத்திரம்ங்கிறது கடுமையான அக்னி, ஏம அக்னின்னு சொல்றது நெருப்பு. அந்த சக்தி வாய்ந்த உணர்வை சாதாரண மக்களுக்கும் எளிதில் கிடைக்கும்படியா சாதாரண நிலைகள் எடுப்பதற்காக அந்த குளிர் மார்கழியில தான் என்ன செய்யுது, நம்ம பூமியில குறிப்பா நம்ம தமிழ்நாடு இந்த பகுதிகளில் பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் தான் குளிர் ஸ்டார்ட் ஆகுது. மற்ற இடங்கள்ல எல்லாம் வேற, நீங்க மற்ற இடங்கள்ல மற்ற நாடுகளை சொல்றேன். அப்ப அந்த அதிகாலை நேரத்துல அந்த துருவ நட்சத்திரம் கடுமையான நெருப்பு, அந்த நெருப்பினுடைய சக்தி எடுப்பதற்காக பஜனைகள் பாடுறதுங்கிறது, இன்னைக்கு பஜனை பாடுறது என்னமோ சொல்றாங்க, அது இல்ல. அந்த ஓதக்கூடிய நிலைகளை தான் திருப்பாவை திருவெம்பாவை அப்படின்னு பள்ளி எழுச்சி பாடுறாங்க பாத்தீங்களா. அந்த நிகழ்ச்சிகளை மனிதருக்குள்ள செவி வலி, செவி வலி நல்லா கேட்டுக்கங்க, எழுத்து வடிவு இல்லாத காலத்துல நடந்த சம்பவங்கள் இதெல்லாம். சரி, செவி வலி நம்ம எல்லாருமே அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை பெறுவதற்காக, ஏன்னா அதிகாலை பூஜைன்னு சொல்றது ஈஸ்வர தரிசனங்கிறது. அப்ப கோயில் அந்த காலத்துல விநாயகனை வந்து எப்ப போய் கும்பிடுறதுன்னு சொன்னா ஆத்தங்கரையில வச்சு எல்லாமே அதிகாலையில தான்.
காலை கடன்களை முடிச்சு அந்த ஆறு மணிக்குள்ள விநாயகனை உற்று பார்த்து துருவ நட்சத்திரத்தை எண்ணி எடுக்கிறது தத்துவங்களை வருடந்தோறும் அன்னைக்கு வச்சாங்க. இத இப்படி மாதத்துல ஒவ்வொரு நாள் இதை வைக்கப்பட போகும்போது விண்ணுக்கு போகக்கூடிய நாள், இந்த பூமியில எப்படி துருவ நட்சத்திரத்தினோட வளர்க்கக்கூடிய நிலைகளுக்கு ஆத்தங்கரையில விநாயகரை வச்சு நீ இந்த நிலையில இருக்கிற, எந்த நிலைக்கு போற, நீ என்ன ஆக போறன்னு சொல்லி சொன்ன மாதிரி மனிதன் உடலை விட்டு பிரிந்தா எந்த ஈர்ப்பட்டது போல திரும்புறது, அதான் உத்தராயணம் சொல்றது. இந்த மார்கழி முடிஞ்சுதான் உத்தராயணம் ஆரம்பிக்கும். இப்ப மார்கழி மாசம் என்ன செய்யறாங்க, அந்த காலையில நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்த நிலைகள்ல அந்த குளிர், அந்த குளிர் நேரத்துல துருவ நட்சத்திரத்தை பற்றி, அதனுடைய சரித்திரங்களை பற்றி, அந்த ஞானிகளுடைய உணர்வு, அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சி துருவ நட்சத்திரமான உணர்வு அந்த நேரத்துல சொன்னோம்னா இங்க உடம்புக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி குளு குளுன்னு இருக்கும். அந்த குழு நம்ம உடம்பெல்லாம் அப்ப ஒரு மாதிரி குது குது குதுன்னு இருக்கும். நம்ம அந்த நேரத்துல ஒரு நெருப்பை பக்கத்துல வச்சு எப்படி சுகமா இருக்குமோ அந்த அதிகாலை நேரத்துல துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி எடுத்தா நமக்குள்ள மிதமான ஜூட்டுல அந்த சக்தி ஏறும். அப்ப அந்த கடுமையான அக்னியா இருக்கக்கூடிய அந்த சக்தியை மனிதர்கள், மனிதர்கள்னா சிறு குழந்தைகள் இருந்து வயதானவர்கள் வரைக்கும் எல்லா பேரையும் ஆலயங்கள் பால், ஆலயத்தினுடைய பண்புகள் பால் திருப்பி அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள சேமித்து அதை வளர்ச்சி பெற்று மனிதன் வைகுண்ட ஏகாதசி, இத வடக்கு வாசல்னு சொல்லி அந்த ஏகாதசி அன்னைக்கு திறப்பு, திறப்புன்னா நம்ம உயிரோட ஒன்றி உணர்வு ஒளியா மாற்றி விண் செல்லக்கூடிய நிலைகளுக்கு தான் இந்த மார்கழி மாதம் வச்ச. மார்கழி மாதத்துல துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி அந்த மிதமான ஜூட்டுல அந்த குளிருக்கு இதை சொல்லி அதை ஓதி எடுக்க போகும்போது நம்ம பாத்தீங்கன்னா அந்த அதிகாலையில் எந்திரிச்சுன்னா இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களை வந்து மத்த நாள்ல எந்திரிக்க சொன்னா கூட எந்திரிக்க மாட்டாங்க. என்னால முடியலங்க, நான் இன்னும் கொஞ்சம் தூங்குறேன், ஏழு மணி வரைக்கும் தூங்குறேன், எட்டு மணி. அன்னைக்கு வந்து என்ன வச்சிருந்தாங்கன்னா அந்த நாலு மணில இருந்து ஆறரை மணிக்குள்ள எல்லா பேரையும் வீட்டுல இருந்து வெளியே எல்லாத்தையும் போக செஞ்சு, ஆலயங்களுக்கு செல்ல செஞ்சு, சுத்தி வர செஞ்சு, கோயிலை சுத்தி வர செஞ்சு, ஆண் பெண் சிறு குழந்தை எல்லாருக்குமே வந்து துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை பெறுவதற்கு தான் இந்த திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லி ஆண்டாள் திருவெண்பாவைன்னு சொல்லி காமிச்சாங்க. அதைத்தான் பின்னாடி வந்தவங்க மக்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா சொல்றதுக்காண்டி துருவ நட்சத்திரம், அதாவது அகஸ்தியன் அன்னைக்கு தான்ப்பா ஒளியா போனா அப்படிங்கறத நினைவுபடுத்தி அவன் எப்படி போனானோ அதே மாதிரி நாமளும் போகணும் அப்படிங்கிறதுக்கு வழிப்படுத்தி சொன்னதை நீங்க அந்த காலகட்டத்துல அவன் லட்சக்கணக்கான வருஷத்தை நீங்க எந்த மாச அடிப்படையில எந்த கணக்குல பாப்பீங்க? இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ன்ற அப்புறம் லீப் வருஷம்னா அதுக்கு ஒரு கால் சேர்த்து நாலு வருஷத்துக்கு ஒருக்க முன்னூத்தி அறுபத்தாறு நாள் வருது. இப்ப சுழற்சி முறைகளை வச்சு அன்னைக்கு கணக்கிட்டதை இன்னும் எத்தனை வருஷமா போய்கிட்டு இருக்கு. நீங்க அகஸ்தியன் வாழ்ந்த காலத்துக்கும் இன்னைக்கு மார்கழி மாசத்துக்கு நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அதெல்லாம் எப்படி சொல்றது, அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த கேள்விக்கு அப்படி நேரடியா பதில் சொல்ல முடியாது. ஆனாலும் அதுல இருக்கக்கூடிய தத்துவங்கள் இதுதான். அதனால மார்கழி மாதத்துலதான் துருவ நட்சத்திரம் ஆனது. நம்ம சின்ன பிள்ளைகள் கேள்வி கேட்கிறோம், இந்தியாவுடைய தலைநகர் எது? நியூ டெல்லி அப்படின்னு சொன்னா மார்க் போடுற மாதிரி நம்ம இந்த கேள்விக்கு அப்படி விடை சொல்ல முடியாதுங்க. அப்படிக்குண்டான பதிலும் கிடையாது.
மார்கழி மாதத்துல துருவ நட்சத்திரம் வந்து கடுமையான நெருப்பு, அக்னி, அந்த சக்தியை அதிகாலை நேரத்துல பெற்று அந்த மார்கழியில் அந்த சத்தை சேர்த்து வைகுண்ட ஏகாதசி உத்தராயணம் திசை திரும்புறது. எப்படி வடக்கு திசையை நோக்கி, அதாவது இங்க நம்ம பார்த்தோம்னா சூரியன் வந்து திசை திரும்புறத நம்ம கண் பார்வைக்கு தெரியும், ஆனா பூமி திரும்புது. அப்ப பூமி ஓடுற பாதையில இப்படி திரும்புற மாதிரி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பாதையில துருவ நட்சத்திரத்தை நோக்கி பிறவியில்லா நிலை அடைவதற்காக உருவாக்கப்பட்டது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். அந்த சக்தியை வலுவேத்தி பேட்டரியில சார்ஜ் ஏத்துற மாதிரி சொன்னதுக்குதான் அதை நினைவுபடுத்துறது. இன்னைக்கு சொல்றாங்களே, நினைவு நாள் கொண்டாடுறோம், பிறந்த நாள் கொண்டாடுறோம், அந்த டே இந்த டேன்னு சொல்றாங்கல்ல, அது போல மனிதன் விண் செல்வதற்காக, மனிதன்னா ஒருத்தன் இல்லை, எல்லா பேருமே நீங்க எதுவுமே எழுதப்படாத காதுல ஒரு சட்டமே இப்படி எல்லாம் விதிகளேவே இருக்குன்னு அந்த காலத்துல, இப்ப எல்லாம் கிடையாது. மார்கழி திங்கள், அதாவது மார்கழி மாசத்துல உடலை விட்டு போறவங்கள சொர்க்கத்துக்கு போறாங்கன்னு இதெல்லாம் அந்த காலத்துல நான் என் சின்ன பிள்ளையில இருக்கும்போதே சொல்லியிருக்கிறாங்க. மார்கழி மாசம் இறக்குறாங்கன்னா அவன் சொன்ன அர்த்தம் என்ன? நீ அந்த திசையில திரும்பி துருவ நட்சத்திரத்தை எடுத்தீங்கன்னா நீ அந்த நிலைக்கு போலாம். அப்படி சொல்லப்பட்ட உண்மைதாங்க இதெல்லாம். சாமி சொல்லியிருக்கிறாருன்னா சாமி அந்த அடிப்படையில தான் சொல்லியிருக்கிறார். நம்ம நேரம் காலம் நிமிஷம் செகண்ட் எல்லாம் வச்சு இந்த கேள்விக்கு அப்படி விடை சொல்ல முடியாது. அதுக்குண்டான விடையும் கிடையாதுங்க. உள்ளதை புரிஞ்சுக்கிங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மைங்க. வணக்கங்க.